இப்பொழுது இருக்கிற பல்ஸ் படி பார்க்கும்போது மெஜாரிட்டி டூ தேர்டுக்கு மேலே ஓட்டு ரூபன் மார்க் ஐயாவுக்கு தான் விழப்போகுது. அப்போ என்ன செய்வாங்க, இந்த மீதி உள்ள ஒன் தேர்ட் இருக்காங்கல்ல, சர்மா பிஷப்பை ஆதரிக்கக்கூடியவங்க இருக்காங்கல்ல, இவங்க கூட கடைசியில் இது எதுக்கு நம்ம ஓட்டை வேஸ்ட் ஆக்கணும், ரூபன் மார்க் ஐயாவுக்கே நம்ம போட்டுருவோம், நாளைக்கு அவர் வந்தால் நமக்கு நம்மளை பகைச்சிடக்கூடாது, எப்படி நமக்கு அவர் ஆதரவு தேவை என்று கடைசி இன்னொரு பத்து நாள் தானே இருக்குது, இதில் பாருங்கள் எல்லாம் டைனமோ மாதிரி மாறுவார்கள். இதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு, என்னுடைய அரசியல் அனுபவத்தில் நான் பார்த்ததில் கருத்து கணிப்பு. அதாவது என்னதான் ஒரு மனுஷன் செல்வாக்கு இருந்தாலும் கடைசியில் ஜெயிக்கிற குதிரைக்கு தான் பணம் கட்டுவாங்க. ஜெயிக்கிற குதிரையில் ஏறுறது தான் மக்களுடைய வழக்கம். ஏனென்றால் என்னுடைய வாக்கு வீணாகி விடக்கூடாது என்பதற்காக. அதனால் தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட பெர்னாண்டோ சத்யராஜ் அவங்க முழு கட்டுப்பாட்டில் இருக்கனால, அதுவும் மதுரை ராம்நாடு டயசிஸில் பிஷப் ஜெய்சிங் பிரின்ஸ் பிரபாகர் இருக்கனால அவர்லாம் நூற்றுக்கு நூறு ஒரு ஓட்டு கூட செதற விடாமல் எப்படியா இழுத்து கொண்டு வந்துடுவாங்க. அதுமாதிரி திருநெல்வேலி ஓகே ஆயிற்று. ஆகவே இப்படி ஒரு சர்வேயை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். வெகு விரைவில் தேர்தல் வரப்போகிறது. இப்பொழுது திருச்சபை மக்கள் செய்ய வேண்டிய காரியம், ஊக்கமாக கண்ணீரோடு பாரத்தோடு உபவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வாக்காளர்கள் பத்திரமாக செல்ல வேண்டும், போகிற இடங்களில் பாதுகாப்பு வர வேண்டும். இரண்டாம் தேதி எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அருமையாக இந்த தேர்தல் முடிய வேண்டும். கர்த்தர் தமக்கு சித்தமான வரை ம பிரதம தே பேராயராக தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக நீங்கள் ஜெபிங்க. எங்களுடைய முழு ஆதரவு நிச்சயமாக ரூபன் மார்க் ஐயாவுக்கு தான். அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்து ஜெயிக்க போகிறதில்ல, டூ தேர்டுக்கு மேலே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.